அண்ணாவும் காமராஜரும் எதிர் துருவமாக அரசியல் இருந்தவங்க. ஆனால் அண்ணா வந்து அமெரிக்கா போகும்போது பாம்பேல போய் தங்குறாரு. மகாராஷ்டிரா முதல்வருக்கு காலையில் செய்தி போகுது, எப்படிப்பா நான் ராத்திரி தானப்பா கிளம்பி வந்தேன், நீ எப்படியா காலையில் வந்தேன்னு கேட்கும்போது காமராஜர் கூப்பிட்டு சொன்னாருன்னு சொல்லி போய் பார்த்தார். நல்லா புரிஞ்சுருங்க. அதே மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் வழியில் வந்தவர், காங்கிரஸில் இருந்தவர். கா தலைவர் அதாவது காமராஜர் ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்டவர், அண்ணாவை வழிகா வழிகாட்டியாக ஏற்றுக்கிட்டவர். நல்லா புரிஞ்சுருங்க. இங்கே வந்து கொள்கை இவங்க தலைவர்கள் வந்து காமராஜர், அண்ணா, புரட்சி தலைவி அம்மா. இப்போ நீங்கள் கேட்டார் அவர் ஒரு கருணாநிதியை கூட வச்சுக்கலாம். திமுகலேருந்து யாராவது விஜய் தா தாவேக்காக போனால் அவங்க கருணாநிதி படத்தை வச்சுக்கிட போகிறாங்க. அவர் மறுக்கலையே, அவர் ஜனநாயகம்னு சொல்லிட்டு போயிட்டார். இன்னைக்கு நீங்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மான்னு சொல்லும்போது இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ல இருந்து அவர் போறாரு. தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது ஒரு பெரிய தாக்கம். இதுக்கெல்லாம் காரணம் இவ்வளவு பேர் செங்கோட்டையனை குறை சொல்றீங்க, ஆனா இதுக்கு காரணமான ஆள் யார்? edappadi palaniswami. அவரோட அகம்பாவம் ஆணவத்தினால இந்த தான் கட்சியை வந்து அழிச்சிட்டு இருக்காருங்கிறத யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களா.
தலைமைக்கு ஒருத்தர் கெடு விதித்தா பார்த்துட்டே இருப்பாங்க.
தலைமை யார் சார்? தலைமை அபகரிச்சுட்டு வந்த கட்சியை வந்து தலைமைன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது சார். நீதி கீழாமை நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. போலி பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளருங்கிறத இடைக்கால பொதுச் பல வழக்குகளை உல்டா பண்ணிக்கிட்டு நீங்க பொதுக்குழு செல்லும் பொதுக்குழு செல்லாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் கமிஷன் இவரை எங்கேயாவது பொதுச் செயலாளர் அங்கீகாரம் பண்ணிருக்காங்களா?
கேட்போம். ஆமா, சிம்பிள் கொடுத்து அவர் தான் சார் கையெழுத்து போடுறாரு.
அப்படி ஒன்று கொடுக்கலையா சார். சார் சிம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்கல சார். அதுக்கு புறம் அவர் ரெண்டு தடவை பொய்யாச்சு சார்.
இல்ல சார், கடை இல்ல இல்ல இல்ல.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிம்பிள் கிடைக்கான்னு பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்க. நீங்க வெயிட் பண்ணுங்க.